10, 1 2 3 4 5 6 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி தான் கவுண்ட் பண்ணுறேன்.
பிரச்சனை. அந்த உருவான கட்டியை நான் கலைக்க வேணும்னு சொன்னால் அப்போ நான் ஹீட்டை கொடுத்தா அந்த சுருங்கி இருக்கிற குருதிக்கலன்கள் எல்லாம் விரியும். விரிஞ்சு அந்த இடத்துல பிளட் ஃப்ளோ ஒன்று இருக்கு. அடுத்த விஷயம், அந்த இடத்துல பெயினை குறைக்க வேணும். நோ, உங்களுக்கு அதிலே டிஸ்கார்ட் பண்ணி கொள்ளலாம். சோப் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டாக்டரோட ஆர்டர் வேணும். முக்கியமாக வந்துட்டு சென்ட், ஒடிக்ளோன் எதுவுமே போடக்கூடாது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை டாக்டர்கிட்ட சொன்னால் டாக்டர் என்ன செய்வாங்க, பவுடர் ஃபார்மில் மெடிகேஷன்ஸ் தருவாங்க. அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அதை ட்ரை பண்ணணும், ஈரமே இல்லாத மாதிரி. ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறோம், புது பேக் ஒன்று போட போகிறோம். புது பேக் போடுறண்டாலும் அதே மாதிரி தான். எந்த மாதிரி நம்ம போட்டோமோ கையை பிடிச்சிட்டு அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர வேணும். இப்போ நீங்கள் இது வந்து லூஸ் ஆகிற மாதிரி இருக்குன்னா புது பேக்கில் வந்து புதுசாகவும் இருக்கும். 2 பீஸ் தானே மாற்றுறது இருக்குது. நான் இன்னொன்று சொன்னேனே, அந்த வெள்ளை கலர் உண்டு. ரைட்.
நம்ம எப்படி முன்னுக்கு வைக்கலாம்? நம்மளோட அளவான காலை முன்னுக்கு வைக்கலாம். நீ கொஞ்சம் தள்ளி நிற்கணுமா, தலையில கவர் பண்ணி.
எதுக்கு கையை காலை உங்களுக்கு எல்லாரும்.
சரி, இதை எப்படி பிடிங்கன்னு சொன்னால் இப்படி பிடிங்க பாருங்க, கீழ் பக்கத்தால் சுருட்டி இப்படி பிடிக்கணும். அப்போ ரெண்டு பக்கம் நம்ம தூர தூர பிடிச்சோம்னா தான் இந்த பாரம் டிவைட் ஆகும் போகும். சரிதானே? எதுக்கு இன்னொரு ஆளும் ஹெல்ப் பண்ணலாமே.
ஏ அங்கே நீங்கள் முடிங்க வா.
சார் நீங்கள் கையை கிட்ட பிடிங்க, நீங்கள் கையை கிட்ட பிடிங்க, கையை கிட்ட பிடிங்க. ஓகே பாருங்க, இப்போ பாருங்க, அவசரப்படக்கூடாது.
இன்னும் எட்டு பத்து
இப்போ இவர் 1 2 3 சொல்லுவார், நாங்கள் தூக்கி தருவோம் உங்களுக்கு, நீங்கள் தூக்கி போடுறீங்க, தூக்கி ஸ்லோவாக வைக்கணும். சரிதானே? ஓகே, நீங்கள் கையை மேலே கையை மேலே.
ஒரு நீ தான் பாரம் எடுக்கணும்.
ஓகே, 1 2 3 ஸ்லோவாக வைக்கணும். சரிதானே? திருப்பி ஒருக்கா செஞ்சு பார்ப்போமா? திருப்பி ஒருக்கா இங்கே இங்கே.
இது பிடிச்சி அங்கே வைக்கு.
ஓகே, ஸ்லோவாக வைக்கணுமா?
சரியா? மர நீங்கள் பாரம் எடுக்கணும்.
வைக்கிறது என்ன செய்யணும்? எப்படி நீங்கள் ஃபாஸ்ட்டாக தூக்குங்க, வைக்கக்குள்ள ஸ்லோவாக வைக்கணுமா?
இங்கே வா, இங்கே வா, கொஞ்சம் போடுங்க.
சார் நீ கொஞ்சம் காலை
இதை வச்சு தூக்கி.
நான் என்ன செய்யறேன்னா இங்கே ரெண்டு பிடி சொல்லிட்டேன். சரியா? 1 2 3 ஸ்லோவாக.
ஐயோ.
நீங்கள் நல்லா முன்னுக்கு.